அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? இகல் என்னும் அதிகாரத்திலிருந்து 855வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். வள்ளுவர் இந்த குறளில் என்ன சொல்லுகிறார் என்றால், உன்னை யாராலும் வெல்ல முடியாமல் இருக்கும் வலிமை நீ பெற வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? உன்னை யாராலும் வெல்ல முடியாது. எப்போ அந்த வலிமை எப்போ உனக்கு வரும்? உன்னை யாராலும் வெல்ல முடியாது. எப்போ தெரியுமா? பகைமை என்கிற குணத்தை நீ ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால், உன் உள்ளத்திலே பகை உணர்ச்சியை கொள்ளாமல் இருப்பாயானால் உன்னை யாராலும் வெல்ல முடியாது. அதுதான் மிகச்சிறந்த வலிமை. பெரிய போர்க்கருவிகளோ வில்லோ வேலோ அம்போ கிடையாது. பகைமை என்பதை உள்ளத்தில் நாம் சிறிதளவு கூட கொள்ளாமல் இருந்தால், பகையை ஏற்றுக்கொள்ளாமல், பகைமை உணர்ச்சியை ஏற்றுக்கொள்ளாமல் ஒருவன் இருந்தால் அவனை யாராலும் வெல்ல முடியாது என்றார் வள்ளுவர். அதாவது இகல் எதிர் சாய்ந்தொழுக வல்லாரை. இகல் என்றால் பகைமை, பகைமை குணத்தை எதிர் சாய்ந்தொழுக வல்லாரை, ஏற்றுக்கொள்ளாதவர்களை. சாய்ந்தொழுக என்றால் ஏற்றுக்கொள்ளாத, வல்லாரை வல்லவர்களை. அதாவது பகைமையை ஏற்றுக்கொள்ள, பகைமை என்கிற குணத்தை ஏற்றுக்கொள்ளாத வல்லவரை, தன்மை உடையவர்களை, வலிமை உடையவர்களை, பகை என்கிற குணத்தை ஏற்றுக்கொள்ளாத தன்மை உடையவர்களை, வல்லவரை அல்லது வலிமை உடையவரை யாரே மிகல் ஊக்கும் தன்மையவர். மிகல் ஊக்கும், மிகல் ஊக்கும் என்றால் வெல்ல, மிகல் என்றால் வெல்ல, ஊக்கும் என்றால் கருதி, வெல்ல கருதுகின்றவர்கள், உன்னை வெல்ல கருதுகின்றவர்கள் யார் இருக்கிறார்கள் என்றார். பகைமை என்கிற குணத்தை நீ ஏற்றுக்கொள்ளாவிட்டால், ஏற்றுக்கொள்ளாமல் நடப்பாயானால் உன்னை வெல்ல கருதுகின்றவர் யாரும் இல்லை, உன்னை யாராலும் வெல்ல முடியாது. இகல் எதிர் சாய்ந்தொழுக வல்லாரை. இகல் என்றால் பகைமை, பகைமையாகிய குணத்தை சாய்ந்தொழுக ஏற்றுக்கொள்ளாத வல்லாரை வல்லவரை. அதாவது பகைமை என்கிற குணத்தை ஏற்றுக்கொள்ளாத வல்லவரை, ஏற்றுக்கொள்ளாது நடக்கின்றவர்களை மிகல் ஊக்கும் தன்மையவர். மிகல்னா வெல்ல, வெல்லுதல், வெல்ல, ஊக்கும் என்றால் கருதி, வெல்ல கருதுகின்றவர்கள் வெல்ல கருதுகின்ற தன்மையுடையவர் யார் இருக்கிறார்கள்? யாரே என்றால் யார் இருக்கிறார்கள்னு பொருள். இப்போ இந்த குறளின் பொருளை தொகுத்து பார்ப்போம். அதாவது பகைமை குணத்தை ஏற்றுக்கொள்ளாமல் நடக்கின்றவர்களை வெல்ல கருதும் தன்மையுடையவர்கள் யார் இருக்கிறார்கள்? யாரும் இல்லை. என்ன பொருள் சுருக்கமாக சொல்லணும்னா, உன்னிடத்தில் பகை இல்லை என்றால் உன்னை யாராலும் வெல்ல முடியாது. இதுதான் இதனுடைய சுருக்கமான பொருள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? இகல் எதிர் சாய்ந்தொழுக வல்லாரை யாரே மிகல் ஊக்கும் தன்மையவர். இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Who indeed would think of overcoming those who banish hatred from their hearts. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.